அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் நம்மை நோக்கி முதல்ல ரம்ஜான் வரவிருக்கிறது. புனிதமான ரம்ஜானுடைய மாதம். அந்த ரம்ஜானுடைய மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு ஹஜ்ஜிக்காக தயாரிக்கின்றோமோ அந்த அளவுக்கு ஹஜ்ஜி மக்பூலான மஃப்ரூரான ஹஜ்ஜாக மாறுவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதுக்காக தான் அல்லா தாலா ஹஜ்ஜிக்கு முன்னால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ரம்ஜானை உருவாக்கி ரம்ஜானில் நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிட்றான். ஏனென்றால் பரிசுத்தமான அந்த காபத்துல்லாவை நம்ம சந்திக்க வேண்டியிருக்குது. பரிசுத்தமான பூமி, அந்த பூமிக்கு வரக்கூடியவங்க பரிசுத்தமாக வேண்டும், பரிசுத்தமானவர்கள் தான் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய பெரிய ஏற்பாடு ரம்ஜானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிச்சு கொண்டே இருக்கிறான். அதனால் புனித ரம்ஜான் மாதத்தை நம்ம நல்லபடியாக அமல்களில் ஈடுபட்டு நம்முடைய முந்திய ரம்ஜான் மாதிரி இந்த ரம்ஜானை ஆக்கிட ஆக்கிவிடக்கூடாது. ரம்ஜானில் அபரிதமான நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான். அந்த நன்மைகளை நம்ம தக்க வைத்து ஹஜ்ஜுடைய நேரங்களில் அந்த நன்மைகளை கொண்டு நம்முடைய ஹஜ்ஜை பூர்த்தி செய் பூர்த்தி செய்வதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். எந்த அளவுக்கு நம்ம நன்மைகளை அதிகமாக சேர்க்கின்றோமோ அது உலகத்தில் பரக்கத்தான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் ஆகிரத்தில் அதுக்கான மேலான கூலி கிடைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். ஆகவே ரம்ஜானுடைய மாதத்தில் முழுக்க முழுக்க இபாதத்தில், தொழுகையில், குர்ஆன் திலாவத்தில், திக்ரில், தஸ்பியாத்தில், சுன்னத்தான முறையில் நம்ம வாழ்க்கை அமைப்பதில் நம்முடைய நேரங்களை கழிக்கணும். ஏனென்றால் ஒரு நஃபிலுக்கு ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்து, ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்து எல்லா பாவத்தையும் மன்னித்து பரிசுத்தமாக்கி கடைசியில் நமக்கு ஒரு பெருநாளுங்கிற ஒரு சந்தோஷமான நாளுக்கே வாழ்க்கையை நாளை கொடுக்குறான். அந்த நாள் நாம் யாரும் அங்கே நோன்பு வைக்க முடியாது. அது சந்தோஷத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அந்த பெருநாளுடைய நாள். எதற்காக கொடுக்குறான்னா, இந்த முப்பது நாட்கள் ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பாடான வாழ்க்கை, கண்ணில் கட்டுப்பாடு, பார்வையில் கட்டுப்பாடு, பேச்சில் கட்டுப்பாடு, கேட்பதில் கட்டுப்பாடு, ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை எப்படி அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு உணவில் கட்டுப்பாடு, இச்சையில் கட்டுப்பாடு, பல விதமான அவயங்களுடைய கட்டுப்பாடில் ஒரு முப்பது நாள் நம்ம முழுமையாக இருந்துட்டோன்னா முப்பத்தோராவது நாள் நமக்கு வந்து ஈதுடைய நாளாக இருக்குது. அதே மாதிரி அந்த நம்ம அந்த வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்வதற்காக அல்லா தஆலா ரம் ரம்ஜானை கொடுத்து ரம்ஜானை நம்ம அதிகமான முறையில் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த சிந்தனையோடு நம்முடைய நேரங்களை நம்ம பரிபூர்ணமாக கழிக்கும்போது வரக்கூடிய நம்ம ஹஜ்ஜு இருக்குதே, அல்ஹம்துலில்லாஹ், அது பரிபூர்ண பரி பரிபூர்ணத்துவம் பெறுவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் அன் அன்பார்ந்த ஹாஜிமார்களே, பழைய போன சென்ற ரம்ஜான் மாதிரி இந்த ரம்ஜானை ஆக்கி விடாதீர்கள். கூடிய மட்டும் அல்லாஹ்வோட தொடர்பை அதிகப்படுத்தி தேவையில்லாத விஷயங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டு நம்முடைய நாவு எப்பொழுதும் திக்கரில், அல்லாஹ்வுடைய சிந்தனையில், நம்முடைய பார்வை குர்ஆனில் அதிகமாக இருக்கும் போது அந்த ரம்ஜான் பரிபூர்ணத்துவம் அடையும். அந்த ரம்ஜான் பரிபூர்ணத்துவம் அடைஞ்சிட்டா நம்முடைய ஹஜ்ஜும் பரிபூர்த்தம் பரிபூர்ணம் அடையும் இருக்கிறதுக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே ரம்ஜானை பாதுகாத்து கொள்ளுங்கள். எப்போ ரம்ஜானை பாதுகாக்கிறோமோ ஹஜ்ஜி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிவிடும். வாழ்நாள் முழுவதும் நாம் தீன் அடியுடைய அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் அல்லாஹ்வுடைய தொடர்பில் நாம் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.